ஆடு மாடு கொடுப்பாரு, இல்ல எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு.
ஜெயலலிதாவை தலைவரா ஏற்றுக்கொண்டவர்ல, பெண் ஆளுமையை தலைவரா ஏற்றுக்கொண்டவர் ஆணாதிக்கத்தோட பேசுவாரா?
அப்படி ஒரு குரூப் இருக்கு. நாங்க அவங்கள சைக்கோன்னு தான் சொல்லுவோம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஆனா இப்போ தருவார், ஏன்னா தேர்தல் வருது, ஓட்டு போடணும். இப்போ தரு தருவாரு, ஆயிரம் ரூபாய் தருவாரு, பொங்கல் பரிசு தருவாரு, லெட்டர் தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் மிக்சி கிரைண்டர் கூட கொடுப்பாரு, கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்ல எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு.
பொண்டாட்டினாலும் இலவசமா தருவான்ற வார்த்தை எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பொருளா, பெண்களை அவர் ஒரு பொருளா சொல்றார். நீங்க கண்டிப்பா இது ஆணாதிக்கம் தான்.
அது ஒரு ஆணாதிக்க பார்வையாவே.
அவங்க ADMK ஐடிவிங்கே அதே பேச்சை எடுத்து இது ஃபேக்குன்னு போடுறாங்க.
ஆனா மேம், அவரு ஜெயலலிதாவை தலைவரா ஏற்றுக்கொண்டவர்ல, பெண் ஆளுமையை தலைவரா ஏற்றுக்கொண்டவர் ஆணாதிக்கத்தோட பேசுவாரா?
ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கே அவர் வந்து கட்டங்கட்டி இருப்பாங்க.
ஓகே,
இல்ல எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு.
edapadi அவர்களே பார்த்தீங்கன்னா விடியல் பயணத்தை என்ன சொன்னாரு? பெண்கள் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஒரு பஸ் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா? ஸோ அவரே அப்படி பேசும்போது அவர் கூட உள்ள சி வி சண்முகம் அதனால இன்னைக்கு இப்படி பேசுறாரு. edapadi யே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கலையா? இன்னைக்கு இழிவா தான் பேசினார். பெண்கள் முன்னேற முன்னேற ஒரு சாரார் வந்து இப்படி இருக்காங்களே, இவ வேலைக்கு போறாளே, இவ சம்மத்தியம் பண்றாளே, என்ன பண்றது, அவளை வீட்டோட முடக்கு, அப்படி ஒரு குரூப் இருக்கு. நாங்க அவங்கள சைக்கோன்னு தான் சொல்லுவோம்.
அப்ப ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் இவங்க மேல நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. சி வி சண்முகம் இப்ப
கண்டிப்பா தூக்கி, ஆமா தூக்கி வெளியே எறிஞ்சிருப்பாங்க. இவர் edapadi இன்னும் நடவடிக்கை எடுக்கலையே, ஒரு கண்டிக்கல, ஒரு கண்டனம் சொல்லல, இவரும் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்கல. ஏன்னா பெண்கள் சொல்லும்போது அவர் வீட்டு பெண்களும் தான் இன்க்ளூட் ஆகும்.
மனைவியை இலவசமா கொடுப்பாங்கன்ற அந்த வார்த்தை இப்ப அதை விட்டுற முடியாது, அதை பேசுவோம். ஆனா இன்னொரு பக்கம் அது ஒரு தொடர்ச்சி அதானே சொல்றாரு. எலெக்ஷன் வருது, இவ்வளவு நாள் இவங்க கொடுக்கல, ஆடு மாடு கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, நிறைய பெண்களுக்கு இன்னும் ஆயிரம் ரூபாய் கூட நிறைய எல்லாத்துக்கும் கொடுக்கல. தொடர்ச்சியா அவர் இந்த பேசுனது ஓகே, அது கண்டிக்கத்தக்கது. ஆனா அதற்கு முன்பாக இனிமேட்டு நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்றது எலெக்ஷனுக்காக இதெல்லாம் நீங்க செய்யறீங்கன்ற வாதம் தானே அவங்க வைக்கிறாங்க. திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே கேள்விக்குறியாயிருக்கு அப்படின்ற விமர்சனம் edapadi பழனிசாமி தொடங்கி அண்ணாமலை தொடங்கி ஏன் புதுசா கட்சி தொடங்கின vijay வரைக்கும் எல்லாரும் சொல்றது இப்படி அப்படி பேசுறாங்கல்ல.
ஆனா இப்ப பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் குறைந்துள்ளன. அந்த புள்ளியியல் விவரம் சொல்லுது, ஒன்றிய அரசு வெளியிட்ட புள்ளியியல் விவரம்.
அப்புறம் edapadi பழனிசாமி இப்படி சொல்லணும்?
அவங்களுக்கு வேற சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இந்த புள்ளியியல் விவரம் வரும் முன்னே அண்ணாமலையெல்லாம் சொன்னாரு. இப்ப அவரை பேச சொல்லுங்களேன், இப்ப பேசலையே.
சரி, அவரு தான் சொல்றாருன்னா புதுசா கட்சி தொடங்கின vijayயும் சொல்றாருல்ல.
ஏங்க அவர் சொல்லும்போது அதே நான் சொல்ல வேண்டியது தானே, புரியுதுங்களா?
ம்,
எனக்கு வேற பாயிண்ட் கிடைக்கலையே.
இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க, பெண்கள் மேல மரியாதையே இல்லையான்னு. ஆனா இன்னொரு பக்கம் பெண் ஓட்டுங்கிறது vijay பக்கம் கூட போலாம். ஏன்னா vijayக்கு அவ்வளோ பெண் ரசிகைகள் இருக்காங்க.
பாஜகவும் மற்ற கட்சிகளும் அதிமுக ஓட்டை தான் இன்னைக்கு வந்து கபலீகரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஸோ அப்ப அதிமுக பெண் ஓட்டர்கள் தான் vijay கிட்ட போவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் அக்டோபர் பதினேழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் அமைச்சர் கீதா ஜீவன். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
இன்னைக்கு ஒரு காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கீங்க முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்திற்கு எதிராக. ஒரு ஏதோ பாக முகவர்கள் அவங்க கட்சி கூட்டத்தில் பேசினதுக்கு இவ்வளவு கடுமையான விமர்சனம் தேவையா?
அவர் கட்சி கூட்டத்தில் தேவையானதை பேசியிருக்கலாம் இல்லையா? அதுக்காக பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசும்போது, அது மகளிர் உரிமைத்தொகை அமைச்சர் ஒரு பெண் மாவட்ட செயலர் இருந்துட்டு இதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா நம்ம இந்த பொறுப்பில் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட். அதனால் இவர் வந்து என்னன்னாலும் பேசிட்டு போட்டுங்க, டக்குன்னு ஒரு உங்களுக்கு பொண்டாட்டினாலும் இலவசமாக தருவான்ற வார்த்தை எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பொருளாக பெண்களை அவர் ஒரு பொருளாக சொல்கிறார். ஆடு மாடு லேப்டாப் போகிற மாதிரி பெண்களையும் சொல்கிறார். இவ்வளோ காலகாலமாக ஒரு பொருளாக கருதப்பட்டவங்க தான் பெண்கள். அவங்களுடைய உரிமை கிடையாது, கல்வி உரிமை கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு நாலு வீடு உண்டு, நிலம் உண்டு, என் பொண்டாட்டி உண்டு, அவ நூறு பவுன் நகை வாங்கி கொடுத்துருக்கேன், ரெண்டு பிள்ளைங்க உண்டுன்ற மாதிரி அப்படி தான் காலகாலமாக அடிமைப்படுத்தி வச்சுருந்தவங்க. நம்ம எவ்வளோ இப்போ முன்னேறி வந்திருக்கோம், கல்வியில் முன்னேறி இருக்கோம், சொத்துரிமை உண்டு, நம்ம எல்லா பிள்ளைங்க இன்றைக்கி வேலைக்கு போகிறாங்க பெண்கள் தைரியமாக. அதுவும் நம்ம இப்போ முதலமைச்சர் தளபதியார் வந்தப்புறம் அவ்வளோ திட்டங்கள் பெண்கள் நலனுக்காக தான். பெண்கள் தொழில் முனைவோர் திட்டம்லாம் பெண்களுக்காக தொழில் முனை முன் முன் வர்றவங்களுக்கு மானியத்தோட கடன் கொடுக்காங்க, அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி கொடுத்து எந்த தொழில் வைக்கிறீங்க அதில் பயிற்சி கொடுத்து அவ்வளோ பிரயத்தனம் எடுக்கிறாங்க. உழைக்கும் பெண்கள் அதிகம் உள்ளது நம்ம தமிழ்நாடு தான். இப்படி இந்தியாவிலே நம்ம மா தமிழ்நாடு தான் ஒட்டுமொத்தமாக பெண்களுடைய வளர்ச்சி, அவங்களுக்குரிய அந்த கல்வி நிலையில இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுடைய பொருளாதார நிலையிலனாலும் சரி, வருமானம் ஒரு பொருளாதார சுதந்திரம் கிடைச்சவங்கனாலும் சரி, தமிழ்நாடு தான் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்குது.
இந்தியாலேயே
அது யாரும் மறுக்க முடியாது. அப்படி நம்ம வளர்ந்துட்டு வரும்போது இவர் வந்து மறுபடியும் பின்னோக்கி எல்லாம் இளைய சமுதாயத்தெல்லாம் ஒரு தவறாக வழி நடத்துகிற மாதிரி அந்த லிஸ்ட்டில் வந்து பொண்டாட்டி இலவசம்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு தப்பான வார்த்தை.
அது ஒரு ஆணாதிக்க பார்வையாவே பார்க்குறேன்.
நீங்கள் கண்டிப்பாக இது ஆணாதிக்கம் தான்.
ம்
இல்லைன்னா யார் ஆணாதிக்க பார்வை உள்ளதுனால தான் அவர் வாயில் இப்படி வார்த்தை வருது, இல்லைன்னா வந்திருக்காரு.
ம் ஆனால் மேம், அவரு ஜெயலலிதாவை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்ல, பெண் ஆளுமையை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் ஆணாதிக்கத்தோட பேசுவாரா?
அதுதான் ஆச்சரியமா, அந்த அம்மா இல்லையே உயிரோட.
ம்
ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கே அவர் வந்து கட்டம் கட்டியிருப்பாங்க.
ஓகே
கண்டிப்பாக கட்டம் கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து பெண்களை இழிவாக பேசுகிறதுக்கெலாம் ஒரு காலும் பொறுத்துக்கிட மாட்டாங்க அந்த அம்மா. நம்மளும் பார்த்துருக்கோம், அவங்களுடைய பெண் எம்எல்ஏக்கள்லாம் எங்கிட்ட பேசியிருக்காங்க கடந்த முறை இருக்கும்போதெல்லாம். அவங்க இறந்ததுமே பெண் எம்எல்ஏக்கள் சொன்னது அவ்வளோதான், பெண்களுக்கு இனி எங்கள் கட்சியில் மரியாதை இருக்குதுன்ற வார்த்தை சொன்னாங்க.
ஓகே ஓகே
ஸோ அதை நம்ம அதனுடைய வெளிப்பாடு இன்றைக்கி வெளியே தெரிஞ்சிருச்சு. பெண்கள் மேலே உள்ள அந்த ஒரு ஒரு வன்மம் இந்த நிலைமைக்கு உண்மையிலே நாங்கள் நிறைய பேர் பேசுகிறது, பெண்கள் முன்னேற முன்னேற ஒரு சாரார் வந்து இப்படி இருக்காங்களே, இவ வேலைக்கு போகிறாளே, இவ சம்பத்தியம் பண்ணுறாளே, என்ன பண்ணுறது, அவளை வீட்டோட முட, அப்படி ஒரு குரூப் இருக்குது.
ம்.
நாங்கள் அவங்கள சைக்கோன்னு தான் சொல்லுவோம்.
ஓகே. ம்.
அப்படி ஒரு மனது உள்ள ஒரு ஒரு மனநிலை உள்ளவங்க இருக்காங்க.
ம்.
அதில் இவரும் ஒருத்தர். இல்லை ஒட்டு மொத்தமாகவே அந்த எண்ணத்துக்கு கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க.
ஓகே.
என்ன பெண்கள் இவ்வளோ முன்னேறுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் நிறைய குடும்ப வன்முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதனால குடும்ப வன்முறை பிரச்சனைகள் வருது.
ஓகே.
பெண்கள் சம்பாத்தியம் பண்ணுறாளே அதனால ச பிரச்சனை வருது.
ம். அப்படியெல்லாம் யாராவது யோசிப்பாங்களா மேம்?
கண்டிப்பாக இருக்கிறாங்கங்க.
வீட்டுக்கு நல்லது இல்ல, பெண்களும் சம்பாரிச்சாங்கன்னா குடும்ப பொருளாதாரமும் உயரும் இல்ல?
அவங்க அதை நினைக்கல, என்னை விட நீ சம்பளம் அதிகம் வாங்குறியே, வேலையை விட வைப்போம் அப்படின்லாம் ஒரு அதான் சொல்லிட்டேன்ல சைக்கோன்னு சொல்லுவேன்னு.
ம். ம். ஓகே.
அந்த மன அந்த மனநிலை உள்ளவங்க அந்த மனநிலை உள்ளவங்க சிலர் இருக்காங்க.
நமக்கு தான் குடும்பத்துக்கு தான் நல்லதுனாலும்
குடும்ப வன்முறைன்னு அந்த நம்ம புகார் வர்றது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
ஓகே. அப்ப ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் இவங்க மேல நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. சி வி சண்முகம்.
கண்டிப்பாக தூக்கி ஆமாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருப்பாங்க இந்த பேச்சு பேசியதுக்கு.
ம். இப்ப நடவடிக்கை ஓகே. இப்ப
இவர் edapadi இன்னும் நடவடிக்கை எடுக்கலையே, ஒரு கண்டிக்கலை, ஒரு கண்டனம் சொல்லலை, இவரும் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்கல இல்லையா?
ம்.
ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன் நீ மன்னிச்சுக்கோ, அந்த வார்த்தை கூட சொல்லலையே இன்னுமே.
ம்.
அவங்க ADMK ஐடிவிங்கே அதே பேச்சை எடுத்து இது ஃபேக்குன்னு போடுறாங்க.
ஓகே.
ஆனால் உண்மைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்களே ஆ வீடியோவே இருக்குது.
வீடியோ வீடியோ இருக்கு பார்த்தோம்.
ஆனால் அவங்க வந்து சும்மா ஃபேக்குன்னு போட்டு அந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு நடவடிக்கை தான் எடுக்காங்க ஒழிய உண்மையிலே அவர் மேலே ஒரு கண்டனமோ ஒரு இது பண்ணமோ ஒன்றுமே செய்யலை.
ஓகே. ஒரு குறைந்தபட்சம் மன்னிப்பாவது கேட்கணும்.
அப்படிங்க ஆ மன்னிப்பாவது கேட்டிருக்கலாம், இல்லை அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அவரை வந்து கண்டிச்சிருக்கலாம், இந்த மாதிரி நீ சரியாக இருக்கணும்னு. ஒன்றுமே இல்லையே.
ம்.
அதனால் இது வந்து நம்ம பெண்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கெல்லாம் இவங்க வந்து அதை தடுக்கக்கூடியவர்களாக, அதை பெண்கள் முன்னேற்றத்தை வந்து அழிக்கக்கூடியவர்களாக தான் இந்த அதிமுகவினருடைய அந்த கட்சியே இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ம். மனைவியை இலவசமா கொடுப்பாங்கன்ற அந்த வார்த்தை அது காயப்படுத்துது உங்களை ஒரு பெண் அமைச்சரானா.
ஆமாம்,
நம்ம அதை விட் அதை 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 விட்டுற முடியாது, அதை பேசுவோம். ஆனா இன்னொரு பக்கம் அது ஒரு தொடர்ச்சி அதானே சொல்றாரு. எலெக்ஷன் வருது, இவ்வளோ நாள் இவங்க கொடுக்கல, ஆடு மாடு கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க இன்னும் கொடுக்காம இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில நல்ல சில ஸ்கீம்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இவங்க தொடரல. நிறைய பெண்களுக்கு இன்னும் ஆயிரம் ரூபா கூட நிறைய எல்லாத்துக்கும் கொடுக்கல. மகளிர் உரிமை தொகைன்னு தான் சொல்றோம், ஆனா அதுவும் செலக்டிவா ஒரு ஒரு கோடி சில்லறைக்கு தான் கொடுக்குறோம். இப்போ இன்னும் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கல. இனி பாருங்களேன், வரிசையா எல்லாரும் கொடுப்பாங்க, ஆடு மாடு கொடுப்பாங்க, மிக்சி கிரைண்டர் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. அதனுடைய தொடர்ச்சியா அவர் இந்த பேசுனது ஓகே, அது கண்டிக்கத்தக்கது. ஆனா அதற்கு முன்பாக இனிமேட்டு நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்றது எலெக்ஷனுக்காக இதெல்லாம் நீங்க செய்யறீங்கன்ற வாதம் தானே அவங்க வைக்கிறாங்க.
இப்போவுமே ஆடு கொடுத்துட்ருக்குறோம்.
ம்.
ஆமாம், கால்நடைத்துறையிலிருந்து ஏழை எளிய பெண்கள் வாழ்வாதாரத்துக்கு ஆடுகள் வழங்கப்படுகிறது.
ம்.
இந்த மாதிரி லேப்டாப்பும் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். கண் பார்வையற்ற மா இந்த பார்வை மாற்றுத்திறன் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். அது மாதிரி இந்த வெற்றி பெற்ற மாணவிகள் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அந்த மாணவிகள் கொடு. ஸோ பல்வேறு தரப்பட்ட ஒட்டுமொத்தமாக லேப்டாப்ன்றது அந்த ப்ளஸ் டூ பிள்ளைங்களுக்கு கொடுக்கல ஒழிய லேப்டாப்புன்றதும் தேவை உள்ளவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம வந்து அவர் தெரியாமல் இருக்கிறார் தெரியும். ஏன்னா எம்பியாக இருக்கனால தெரியலையா, இல்லைன்னா எம்எல்ஏ இருந்து தெரிஞ்சிருக்குமா தெரியல, அது தெரியாமல் சொல்கிறாரு.
ஓகே. ம். ம்.
கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் எது எது தேவையோ ஒரு வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து ஒன்று ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் எல்லான்ற மாதிரி எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா பகுதியும் வளர்ச்சி அடையணும். இந்த தடவை தொழில் தொழில் அந்த நிறுவனங்கள் தொடங்கப்பட்டதை எடுத்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
திருவண்ணாமலையிலையும் உண்டு, தூத்துக்குடியும் உண்டு, நெல்லையும் உண்டு. நெல்லை இந்த தடவை தாங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஓகே.
அவ்வளோ தொழிற்சாலை வந்து உற்பத்தி தொடங்கியே ஒரு வருஷம் ஆச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லா பகுதியிலையும் ஒரு பரவலான வளர்ச்சி எல்லா பகுதிக்குமே கொடுக்கணும் அப்படின்றதுலாம் ஒரு உயர்ந்த கொள்கை. அதே போல் கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கணும். அதுபோல் பிள்ளை மக்களுக்கு வருமானத்தை உயர்த்தணும். அதுக்கு நம்ம பெண்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த உழைப்புக்கு ஒரு அங்கீகாரத்துக்காக ஆயிரம் ரூபா உரிமை தொகைன்னு கொடுக்குறாரு.
ம்.
அதனால என்ன ஆகுது, பணப்புழக்கம் வருது, பெண்களுடைய வாழ்வாதாரம் உயருது, அவங்களுக்கு பொருளாதார சுதந்திரம், யாரையும் நம்பி இருக்க வேண்டாம், கையில் செலவுக்கு பணம் வருது அப்படின்ற மாதிரி நிறைய மாற்றங்கள். அதனால் சமுதாய முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய அளவில், வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அளவில், பொருளாதார முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அளவில் திட்டமிட்டு நம்முடைய முதலமைச்சர் நல்லாட்சி புரிந்து வருகிறார்.
ம்.
யாரும் தப்பு சொல்ல முடியாது.
ம்.
தரமான கல்வி இல்லையா, திறன் மேம்பாட்டு பயிற்சின்னு சொல்லிட்டு நம்ம என்னது ஃப்யூச்சரில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அதெல்லாம் இப்போ தானே சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்மளுடைய பிள்ளைங்களையே ஒரு விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமுதாயமாக உருவாக்கணும்னு அவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. உயர்கல்வி பெற்ற ஒரு சமுதாயமாக உருவாக்கணுன்றக்காக பெண்களுக்கு புதுமை பெண், ஆண்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அவங்கள அந்த வெளியூர்லேருந்து வர்ற பிள்ளைங்க தங்குறதுக்காக தோழி விடுதிகள், பணிபுரியும் பெண்கள் பாதுகாப்புக்காக, அது மாதிரி அந்த ஒன் எயிட் உதவி எண்கள் நல்ல முறையில் செயல்படுறது, பெண் தொழில் முனைவர், இப்படி சொல்லிகிட்டே போகலாம்.
ம். ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒட்டுமொத்தமாக தமிழ் சமுதாயம் முன்னேறதுக்கு, தமிழ்நாடு முன்னேறதுக்கான திட்டங்களை முதலமைச்சர் வடிவமைச்சிருக்காரு. அதை ஒவ்வொரு பலனும் வந்து நிறைய இப்போவே அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் போக போக அதனுடைய பலன் எல்லா மக்களுக்கும் தெரியும்.
ஆனா மேம், தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே கேள்விக்குறியாயிருக்கு அப்படின்ற விமர்சனம் edapadi பழனிசாமி தொடங்கி அண்ணாமலை தொடங்கி ஏன் புதுசா கட்சி தொடங்கின vijay வரைக்கும் எல்லாரும் சொல்றது இப்படி அப்படி பேசுறாங்கல்ல.
ஆனால் இப்போ பார்த்தீங்களா அந்த புள்ளியியல் விவரம் பார்த்தீங்களா, போன வாரம் வெளியிட்டிருந்தாங்களே, தமிழ்நாட்டு அப்படி தமிழ்நாட்டில் ஒன்றும் அந்த மாதிரி இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் குறைந்துள்ளது.
ம்.
அந்த புள்ளியியல் விவரம் சொல்லுது. ஒன்றிய அரசு வெளியிட்ட புள்ளியியல் விவரம். குற்ற ஆவண கா காப்பகம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஒரு புள்ளியியல் விவரம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா தெரியுமே, தமிழ்நாடு மொதல் அஞ்சு இடத்துலையும் வரல, அப்புறம் வரலையே.
ஓகே.
தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது. அதை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும்.
ம். அப்புறம் ஏன் எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்லணும்?
அவங்களுக்கு வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து ஆளுகின்ற கட்சியை, ஆளுகின்ற ஒரு அரசை விமர்சனம் பண்ணுறதுக்கு வேறு எந்த பாயிண்ட்டும் அவங்களுக்கு கிடைக்கல.
ம். சரி, அவரு தான் சொல்றாருன்னா புதுசா கட்சி தொடங்கின vijay யும் சொல்றாருல்ல.
ஏங்க அவர் சொல்லும்போது அதே நான் சொல்ல வேண்டியது தானே, புரியுதுங்களா?
ம்.
எனக்கு வேறு பாயிண்ட் கிடைக்கலையே.
ம்.
சரி, edapadi சொல்கிற அதே சொல்லுவோன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இப்போ தான் இது இந்த இந்த புள்ளியியல் விவரம் வரும் முன்னே அண்ணாமலையெல்லாம் சொன்னார்.
ஓகே.
இப்போ அவரை பேச சொல்லுங்களேன், இப்போ பேசலையே.
ம்.
வர முன்னே சொன்னார், அப்படி தான் இருக்குது இருக்குது எனக்கு தெரியும்னார்.
ம்.
நான் வெளியே வந்தப்பறம் பார்த்துக்கலாம், நான் அதுக்கு பதில் கொடுத்துருந்தேன். இப்போ வந்து புள்ளியியல் விவரம் குற்ற ஆவண காப்பகம் என்ன ரிலீஸ் பண்ணியிருக்கு நமக்கு இல்லையே.
ம்.
பெண்களுடைய அந்த குறிப்பாக பார்த்தீங்கன்னா போக்சோ அந்த வழக்குகள் அதிகரிச்சிருக்கு.
ம்.
அதுக்கு காரணம் வந்து அவங்க இந்த பதினெட்டு வயசுக்கு முன்னால் திருமணம் நடைபெறுது இல்லையா, குழந்தை திருமணம்ன்ட்டு.
ம்.
குழந்தை திருமண சட்டப்படி அதில் நடவடிக்கை எடுக்கும். போக்சோ ஆக்டுக்குள்ளேயும் நம்ம பதிகிறோம், வழக்கு பதிகிறோம்.
ஓகே, ஓகே.
அப்போ அந்த அந்த எண்ணிக்கை கூடியிருக்கு.
ஓகே.
மற்றபடி பெண்களுக்கு மற்ற குழந்தைகளுக்கு எதிரான பிற குற்றங்கள் வந்து குறைஞ்சிருக்கு.
ம்.
அது வெட்ட வெளிச்சமாக தெ எல்லாரும் பார்க்க முடியும். அதனால் இவங்க வந்து ஏதாவது ஒரு அரசு குற்றம் சொல்லணும்னா என்ன சொல்கிறது அப்படின்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே. ம். ஸோ இப்போ ஓவராலாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்போ பெண்களுக்கான வளர்ச்சியோங்கிறது சரியாக தான் போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம். இப்போ அடுத்து இப்போ என்ன செய்ய போகிறோம்? சி வி சண்முகோட கிளைமே இனிமேட் செய்வாங்க பாருங்க, இப்போ மனைவி கூட இலவசமாக கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்றாரு.
அது அது முதலமைச்சர் கட்சியில் உயர்மட்ட குழு எல்லாரும் முடிவு பண்ணுவாங்கங்க. அதை நான் சொல்ல, ஆமாம், அதை நாங்கள் அடுத்து என்ன தேவைன்றதை ஆய்வு பண்ண முடியும்.
ஓகே, அடுத்த வாக்குறுதிகள் என்ன?
நான் எப்படி இது சொல்ல முடியாது இதில் இல்லையா?
ம், ம்.
ஆமாம், அவரு அதுதான் இப்போவே வந்து சொல்லி வைக்கிறாரு, என்ன சொல்லிடுவாங்களோன்னு பதட்டத்தில் இருக்கார் போல.
ஓகே, நிறைய கொடுத்துருவாங்களோ அப்படின்றதுக்கு.
ஆமாம், அப்படின்ற பதட்டத்தில் அவங்களுடைய தொண்டர்களை பிடிச்சு வைக்கிறதுக்காக ஏதோ பேசுகிறார். அநேகமாக நிறைய மாவட்டங்களில் ஆட்சி அதிமுகவுடைய தொண்டர்கள் குறைஞ்சிருக்கு, கலகலத்து போய் தான் இருக்குது. அவருடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு.
ம், ம்.
அது தெரியுமா என்னன்றது தெரியல.
ம்.
அதுதான் உண்மையான நிலைமை. ஏன்னா சரியாக ஒரு பழைய நம்ம அவங்க இந்த எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு. இவங்களும் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி பாஜக ஒரு பக்கம் எல்லாரும் கபலீகரம் பண்ணிகிட்டு இருக்காங்க அதிமுக தொண்டர்கள். அதுதான் உண்மை.
ஸோ அப்போ ஓவராலாக மேம், அப்போ சி வி சண்முகம் இப்படி பேசுனது கட்சி ரீதியான நடவடிக்கை அல்லது அவர் ஏதாவது சொல்லணுமா, இல்லை நம்ம டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா? ஐ மீன் ஏதாவது எடுக்க போறோமா?
இல்லை, அது வந்து நம்ம நிறைய இது சமூக ஆர்வலர்கள் மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. மகளிர் ஆணையமே சுயமோட்டாவை நாங்கள் இது பண்ணி போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் அவர் மேலே அந்த பெண்களுடைய அமைப்பெல்லாம் வந்து இப்போ எல்லாரும் அவரை எதிர்ப்பு தெரிவித்து அது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கோம். ஆனால் அவங்களுடைய அந்த கட்சி தலைவர் இல்லை, அவரே பார்த்தீங்கன்னா edapadi அவர்களே பார்த்தீங்கன்னா அந்த விடியல் பயணத்தை என்ன சொன்னார்? லி லிப்ஸ்டிக் போட்டு பெண்கள் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஒரு பஸ்ஸு அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா? ஸோ அவரே அப்படி பேசும்போது அவர் கூட உள்ள cv shanmugam அதனால இன்னைக்கு இப்படி பேசுகிறாரு. எடப்பாடியே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கலையா, இன்னைக்கு இழிவாக தான் பேசினார். அதனால் அவரும் கண்டுக்கலை, இன்னும் அவராவது கண்டுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய இது. இதுக்கு வந்து ஒன்று மன்னிப்பு கேட்கணும், இல்லை தங்களுடைய தவறாக பேசிட்டேன்னு ஏதாவது வருத்தம் தெரிவிக்கணும், இல்லை அவங்களுடைய கட்சி தலைமையாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். இல்லை மற்றவங்கன்னா அந்த துள்ளு துள்ளுவார் இவர், இவர் ஆனால் அமைதியாக இருக்கிறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் இருந்தால் என்ன ஒரு கட்டுக்கோப்போட இருந்தாங்களோ அது இப்போ இல்லை கட்சியில். அதனால தானே இன்ன வரைக்கும் பதில் சொல்லாமல் இருக்கார். இல்லைன்னா ஒரு வார்னிங்காவது ஒரு கண்டனமாவது ஒரு கண்டிச்சிருப்பார் இல்லையா? ஸோ அதனால் அதுவும் இல்லை. நிச்சயமாக இதுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்கும். இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்களோ, ஆனால் மக்கள் சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் நம்முடைய திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பார்கள்.
ஓகே, அப்ப ADMK மேல இந்த குற்றச்சாட்டு வைக்கிறோம், இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க, பெண்கள் மேல மரியாதையே இல்லையான்னு. ஆனா இன்னொரு பக்கம் மேம், பெண் ஓட்டுங்கிறது vijay பக்கம் கூட போலாம். ஏன்னா vijayக்கு அவ்வளோ பெண் ரசிகைகள் இருக்காங்க, அப்போ அங்க ஆட்டோமேட்டிக்கா அங்க கூட போகணும்னு ஒரு வாதம் வருது இல்ல?
ஜனநாயக நாட்டில் யாருனாலும் கட்சியை தொடங்கலாங்க, தப்பு இல்லை. கட்சி தொடங்கலாம், பிரச்சாரம் பண்ணலாம், வாக்குக்காரங்களாம். ஆனால் தொடங்கின உடனே இன்றைக்கி தான் நான் தொடங்கியிருக்கேன், நாளைக்கே அந்த எனக்கு அந்த உச்ச சீட்டு தான் அந்த ஒரு பதவி தான் வேணும்னு இருக்கிறது வந்து ஒரு கால் நடக்காது. கொஞ்சம் வாக்கு வங்கி பிரிக்கலாம். அதான் சொல்கிறேன்ல, பாஜகவும் மற்ற கட்சிகளும் அதிமுக ஓட்டை தான் இன்றைக்கி வந்து கபலீகரம் செஞ்சிட்ருக்கிறாங்க. எங்களுடைய திமுக கூட்டணி கட்சி ஓட்டை பொறுத்த வரைக்கும் அப்படியே எங்களுடைய கூட்டணி ஓட்டு அப்படியே அசையாமல் எங்களுக்கு ஆதரவான ஓட்டாக தான் நிச்சயமாக இருக்கும். எங்களுடைய தொண்டர்களோ செயல் வீரர்களோ அப்படி இருக்கிறாங்க.
ஸோ அப்போ அதிமுக பெண் ஓட்டர்கள் தான் vijay கிட்ட போவாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை.
நமக்கு சேதாரம் இல்லை.
கடைசி என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த அளவுக்கு ஒரு பெண்களை இழிவு பண்ணி பேசுகிறாரு, கேவலமாக பேசுகிறாரு, ஒரு பொருளோட ஒப்பிட்டு பேசுகிறாரு. அவங்களும் ஒரு உயிர், ஒரு சம அந்தஸ்தில் இருக்க வேண்டியவங்க. பெண்களை நம்ம மேம்படுத்தணும், பெண்களை மேன்மைப்படுத்தணுன்ற எண்ணெல்லாம் இல்லை. அதனால் நிச்சயமாக அந்த ஒரு ஆளுமையே இல்லாத இருக்கார் பாருங்க edapadi. இதே ஜெயலலிதா இருந்தால் இன்றைக்கி தூக்கி கடாசிருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் இவருக்கு அதில் நடவடிக்கை எடுக்க முடியாமல் ஆளுமை இல்லாத ஒரு தலைவராக edapadi விளங்குறாரு. அதனால தான் அவ ஏன்னா பெண்கள் சொல்லும்போது அவர் வீட்டு பெண்களும் தான் இன்க்ளூட் ஆகும். பெண்கள் சொல்லும்போது அவர் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்களே. அதனால் edapadi அவர்கள் இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா இவர் வந்து இதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய என்னுடைய எண்ணம். வன்மையாக நான் கண் கண்டிக்கிறேன் cv சண்முகத்தோட இந்த பேச்சு தொடர்ச்சி அப்படி பேசுவதை நிறுத்திக்கணும், இந்த மாதிரி இழிவாக பேசுகிறது நிறுத்திக்கணும் பெண்களை அப்படின்றத நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஓகே, நன்றி மேம். உங்களோட நினைவுக்கு நீங்க பகிர்ந்துக்கிறதுக்கு மிக நன்றி.
நன்றி. சரிங்க சரிங்க, right.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் அக்டோபர் பதினேழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.